வணக்கம் friends, welcome to Subis Wonderland. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த லீவ் நாளில் குழந்தைங்க snacks செய்ய சொல்லி ரொம்ப அடம் பிடிக்கிறாங்களா? கவலையை விடுங்க, ரொம்பவே சூப்பரான snacks ரெசிபி செஞ்சிடலாம். இது டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இருக்கிறனால அவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே பிடிக்கும். வாங்க இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த snacks ரெசிபி செய்யறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு பவுலில். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த snacks ரெசிபி செய்கிறதுக்கு நான் மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கோதுமை மாவும் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மைதா மாவில் இருக்க டேஸ்ட் வந்து அந்த கோதுமை மாவில் வராது. அந்த எக்ஸாக்ட் டேஸ்ட் வேணும்னா நீங்கள் மைதா மாவுலேயே செஞ்சுக்கோங்க. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது மேலே வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் வந்து இந்த மாவோட எல்லா பக்கத்துலேயும் நல்லா தடவி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பேனை வந்து நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்குவோம். பூண்டு வதங்கும் போதே இஞ்சியும் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினோடனே ஒரு கால் கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த முட்டைக்கோஸையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். முட்டைக்கோஸ் வதங்கும் போதே இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு அது மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுலேயே வந்து ஒரு சின்ன சைஸ் கேரட்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இந்த காய்கறிகள்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலா சேர்த்து ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அதுக்கப்புறம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டஃபிங் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு பகுதி மாவு எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்ச்சிக்குவோம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா நைஸாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக தேய்ச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு நீங்கள் டம்ளர் இல்லாட்டி மூடி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப் மேக் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி இந்த ரவுண்ட் ஷேப்லாம் தனித்தனியாக எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ நான் வந்து ஒரு நாலு ரவுண்ட் ஷேப் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு பீஸ்க்கு மேலே இன்னொரு பீஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், நான் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஸ்டஃபிங்கை நம்ம உள்ளே வச்சுக்கலாம். இப்போ நம்ம சென்டரில் ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இந்த எண்டையும் இந்த எண்டையும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்குவோம். பாருங்கள், நல்லா சீல் பண்ணிக்கலாம். அமுத்தி விட்டு நல்லா சீல் பண்ணிக்குவோம். இதே மாதிரி தான் இந்த மாவையும் அதே மாதிரி திருப்பி நல்லா சீல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்டஃபிங் நமக்கு வெளியே வராமல் இருக்கும். இந்த மாவையும் அதே மாதிரி நல்லா திருப்பி சீல் பண்ணிக்கிறேன். இப்போ இதை தனியாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி மேலே இருக்க பகுதிகளையும் நல்லா சீல் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ இந்த எட்ஜை வந்து அப்படியே ரொட்டேட் பண்ணுறோம். பாருங்கள், ரொட்டேட் பண்ணியாச்சு. இந்த கார்னரை மட்டும் கீழே நல்லா ப்ளேஸ் பண்ணி ஒட்டிக்கிறேன். அவ்வளோதான், நமக்கு அழகான பூ ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றையாக இதில் ப்ளேஸ் பண்ணிக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்து வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்பவே சூப்பர் அண்ட் டேஸ்டியான snacks ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நாள் ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.